நடனரும் இயக்குனரும் நடிகருமான raghava larance வந்து இன்னைக்கு கேப்டனுடைய மகன் சண்முக பாண்டியனிடம் நான் உங்கள் படத்தில் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் நடிக்காமல் ஏமாத்திட்டாரு. கடைசி வரைக்கும் அந்த படத்தில் நடிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பரவலாக பேசிக்கிறதுக்கு. captain இறந்துட்டாரு. இறந்த உடனே அவங்களுடைய குடும்பத்தார் போய் சந்திக்க போகிறாரு. சந்திக்க போன இடத்துல ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டு வர்றாரு. அந்த சமயத்தில் patai thalaivan அப்படிங்கிற ஒரு படத்தில் சண்முக பாண்டி நடிச்சுக்கு இருக்காரு. அந்த படத்தில் நான் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை கொடுத்துட்டு வந்தார். வந்து இன்ன வரைக்கும் அந்த படத்தில் நடிக்கவில்லை. கடைசி அந்த படமுடைய ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு இப்போ எடிட்டிங் வேலை போய்க்கிருக்கு. ஆனால் இன்னும் அந்த படத்தில் கால் சீட்டும் கொடுக்கல, நடிக்கவும் இல்லை. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி raghava larance ஏன் சண்முக பாண்டியனை ஏமாத்தினார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். captain இறந்த நிகழ்ச்சி அப்படிங்கும்போது தமிழகத்திலே ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சு. ஏன்னா அவர் அவ்வளவு சேவைகள், அவ்வளவு உதவிகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் அவர் இறந்த பின்னாடி தான் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அவர் இறந்த பின்னாடி அவ்வளோ ஒரு பெரிய படைபலத்தோட அவருடைய அடக்கம் நடைபெற்றாரு. அதுக்கப்புறம் raghava larance வராரு. அவங்களுடைய வீட்டுக்கு வந்து ஒரு துக்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. பேசும்போது நான் வந்து கண்ணு பட போகுதையா அப்படின்னு சொல்லி கேப்டனுடைய படத்தில் வந்து நடன இயக்குனராக பணிபுரிந்தேன். அதுவும் வந்து மூக்குத்தி முத்தழகு அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு வந்து நான் நடனம் அமைச்சேன். அப்போ அவர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்தாரு, உற்சாகம் கொடுத்தாரு. அதனால அவருக்கு நான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. அது இந்த சமயத்தில் நான் அவருடைய பிள்ளைக்கு பண்ணணும். அதனால இப்போ அவர் வந்து patai thalaivan படம் நடிச்சுக்கிருக்காருல, அந்த patai thalaivan படத்தில் நான் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறேன். கேமியோ ரோல் பண்ணுற அந்த ரோலுக்கு வந்து நான் பணமே வாங்க மாட்டேன், ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறேன். இது வந்து நான் கேப்டனுக்கு செய்கிற ஒரு கடமை அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லியிருந்தார். சொன்ன உடனே சமூக வலைதளங்கள் எல்லாத்துலேயும் பேசப்பட்டது. இப்படி raghava larance வந்தார், patai thalaivan படத்தில் ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு, பணமே வேணாம்ட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பாராட்டு விதமாக ராகவா லாரன்ஸை பாராட்டினாங்க. அப்பா நல்ல நடிகரப்பா, ஏன்னா இவர் ஏற்கனவே சமூக சேவைகள் செய்கிறாரு. ஊனமுற்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மற்ற இல்லாதவங்களுக்காக இருந்தாலும் சரி, பல சேவைகள் செய்கிறாரு. இப்படி கருணை உள்ளம் படைத்தவர். அதனால தான் இன்னைக்கு கேப்டனுடைய மகனுக்கு வந்து நான் ஃப்ரீயாகவே கேமியோ ரோல் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. எந்த ஒரு உயர்ந்த மனசுப்பா அப்படின்ட்டு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. நினச்சிக்கிட்டு இருக்கும்போது patai thalaivan படத்தோடைய ஷூட்டிங் நடந்துக்கிற சமயத்தில் அதோடைய கேரக்டர் ஃபுல்லாக எல்லாமே கரெக்டாக அமைஞ்சதுனால அந்த படத்தோட இயக்குனர் ராகவா லாரன்ஸுக்கு ஏதாச்சும் ஒரு கேரக்டர் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி உள்ளே ஆராய்ஞ்சு பார்த்து ஒரு 5 நிமிஷம் வர மாதிரி ஒரு கேரக்டரை வந்து உருவாக்குறாரு. கேரக்டரை உருவாக்கி ராகவா லாரன்ஸ்கிட்ட போய் சொல்கிறாங்க. சொன்னோடனே அவர் நான் கால் ஷீட் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. கால் ஷீட் கொடுக்குறேன் அப்படின்னா சரி இவங்களும் எதிர்பார்த்துக்கிறாங்க, சரி அவருடைய கேரக்டர் வைப்போம், மற்ற பட ஷூட்டிங்லாம் நான் பண்ணுவோம்னு சொல்லி மற்ற பட ஷூட்டிங் வேலைகள்லாம் நடந்துக்கிருக்கு. அந்த கேரக்டர் மட்டும் இருக்குது. கடைசி வரைக்கும் அந்த ஷூட்டிங்கே நடந்து முடிஞ்சு இன்ன வரைக்கும் வந்து அவர் கால் ஷீட்டே கொடுக்கலங்க. இதே ஒரு 7 மாதத்துக்கு முத அவர் வீடியோ அனுப்பியிருந்தார். எல்லோரும் சமூக வலைதளங்கள் எல்லோரும் பார்த்துருப்பாங்க. பார்த்துருக்கும்போது எனக்கு ஒரு கடமை இருக்குது, நான் சண்முக பாண்டியனுக்காக கேமியோ ரோல் பண்ணுறேன், ஒருத்தர் ரூபா பணம் வாங்க மாட்டேன், நான் பண்ணி கொடுக்குறேன், இல்லாட்டி இந்த படத்துடைய ப்ரொமோஷனை வந்து நான் பெரிய ரோலில் கொண்டு போகிறேன், patai thalaivan அப்புறம் படத்தை வந்து நான் பெரிய ரோலில் கொண்டு போகிறேன், இல்லாட்டி அந்த படத்தில் எனக்கு ஏதாச்சும் ரோல் கொடுங்க, ஒன்று டான்ஸ் கொடுங்க, இல்லை ஃபைட்டு கொடுங்க, ஏதோ ஒன்று கொடுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பெருமையாக பண்ண சொன்ன வீடியோ வந்து சமூக வலைதளங்களை இன்னும் வரைக்கும் இருக்குங்க.
அந்த பையன் பண்ணுற படத்தில் நான் கெஸ்ட் ரோலாக ஒரு ஃபைட்டோ ஒரு சாங்கோ இல்லை சீனோ இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அவங்க ஆசைப்பட்றாங்களோ அதை நான் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
இன்ன வரைக்கும் அந்த வீடியோ இருக்குது. ஆனால் அவர் வந்து கால் ஷீட் கொடுக்கவே இல்லை. அந்த படமும் முடிந்தது. படம் முடிஞ்சு எடிட்டிங் வேலை போய்க்கிறது. இனி எப்படி raghava larance அந்த படத்தில் நடிக்க முடியும்? அப்போ அவர் போனதுக்காக ஒரு பேச்சுக்கு சொன்னாரா, இல்லை அவருக்கு நான் கேப்டனுடைய மகனுக்கு வந்து ஃப்ரீயாக படம் நடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மக்களிடத்தில் நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்கி கொள்வோம் அப்படின்றதுக்காக பண்ணாரா அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா 5 நிமிஷம் வர கேரக்டர் தான் சொல்லி இயக்குனர் அன்புவே சொல்லியிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் 5 நிமிஷம் வர கேரக்டருக்கான ஒரு கால் சீட்டோட அவரால் கொடுக்க முடியல. அந்த கால் சீட்டு கொடுக்க முடியல அப்படிங்கிறது வந்து அவருடைய வேலை பளுவா, இல்லை அவர் தொடர்ந்து ஒரு 10 படம் பண்ணியிருக்கேன், நான் 5 படம் பண்ணியிருக்கேன், என்னால் வெளிநாடாக சுற்றிக்கிருக்கேன், என்னால் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க முடியல, அதனால தான் என்னால் கால் சீட் கொடுக்க முடியல அப்படின்னா பரவாயில்ல, அதுவும் இல்லை. இருந்தாலும் ஏன் அவர் வந்து கேபி ரோல் கொடுக்க மாட்டாரு, கொடுக்கல, கொடுக்காமலே படத்தை முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் அவருக்கு மனது வரலையா, மக்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு டிராக்டர் கொடுக்குறேன், மற்ற உதவிகள்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற ராகவா லாரன்ஸுக்கு கேப்டனுடைய குடும்பத்திற்கு, அதாவது அவங்க வந்து கேட்கல. இப்போ பிரேமலதா விஜயகாந்தோ raghava larance நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணுங்க, பண்ணாதான் என்னுடைய மகனுக்கு வந்து ஒரு டெவலப் கிடைக்கும்னு சொல்லலை. இதே இது சண்முக பாண்டியன் அண்ணே raghava larance அண்ணே நீங்கள் ஒரு எனக்கு ஒரு சின்ன ஒரு கேரக்டர் பண்ணுங்க, அப்போ தான் என்னுடைய படம் ரீச் ஆகுது அவர் கேட்கல. இவராக வழியே வந்தார், வழியை வந்து நான் கேமியோ ரோல் பண்ணுறேன், எனக்கு படமே வேணாம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். கடைசி சரிங்க பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கேரக்டர் உருவாக்கும்போது கால் சீட்டே கொடுக்கல. இது ஏமாற்று வேலை தானே, நம்ப வைத்து ஏமாற்றுவது தானே. இதே இது captain vijaykanth சொல்லுவாங்க, யாரையும் அவர் ஏமாத்தலை, எல்லோருக்கும் உதவி பண்ணார், யாரையும் நம்ப வைத்து ஏமாத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருடைய மகனமே இன்னைக்கு ராகவா லாரன்ஸ் நம்ப வைத்து ஏமாத்திருக்கிறார்.